நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, அவனருளாலே அவன்தாள் வணங்கிடுவோம். bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொழில் ரீதியாகவும் அடுத்து உத்தியோகம் ரீதியாகவும் வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி எல்லாருக்குமே எல்லாருமே நிறைய பேர்கள் ஒரே ராசி அன்பர்களா இருப்பாங்க. அந்த ராசி அன்பர்கள்ல நிறைய பேர் நல்லா இருப்பாங்க, நிறைய பேர் ஒரு அஹ் தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருப்பாங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தருணத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பொதுவாக ஒவ்வொரு ராசி அன்பர்களும் வணங்க வேண்டிய தெய்வங்கள், செல்ல வேண்டிய கோயில்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல எவ்வளவு எளிதா நம்ம தெய்வ வழிபாடு பண்ணுனா நமக்கு தேவையான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா நமக்கு அப்பப்போ சில பிரச்சனைகள் புதிதாக புதிதாக தோன்றும். அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு நம்மளுக்கு இம்மிடியட் ரிலீஃப்ன்றது நமக்கு எந்த தெய்வம் கொடுக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனுசு ராசி அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எல்லா வேலை வாய்ப்புகளுமே சக்சஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா வேலை வாய்ப்புகளுமே சக்சஸ் ஆகாது. சிலது தட்டி போகக்கூடிய ஒரு நேரம்லாம் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக நிறைய ஒரு விஷயங்களை நீங்க யோசிச்சு வச்சிருக்கிறீங்க. அந்த பிளான் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகணும். இந்த வேலை சம்பந்தமான சில விஷயங்கள், இன்டர்வியூஸ், அடுத்து இன்க்ரிமெண்ட் பிளான், இதெல்லாமே அதாவது வருமானம் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதுல எல்லாத்தையுமே நிறைய ஒரு வழிமுறைகளை கண்டு வச்சிருக்கிறீங்க. இந்த வழிமுறைகளுக்கு தெய்வ அதாவது பக்க பலமாக சில தெய்வ வழிபாடுகள் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கு. இதற்கு நீங்க தனுசு ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய கோ செல்ல வேண்டிய கோயில் பாத்தீங்கன்னா சுவாமி மலைக்கு செல்லணும். சுவாமி மலைன்றது பாத்தீங்கன்னா இப்ப சிவனுக்கே அஹ் முருகப்பெருமான் உபதேசித்த ஸ்தலம் அந்த சுவாமி மலை. அந்த சுவாமி மலைக்கு செல்லணும், இல்ல திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு செல்லணும். குரு ஸ்தலமாக கருதப்படக்கூடிய அந்த திருச்செந்தூர் முருகன், இந்த இரண்டு முருகப்பெருமானையும் நீங்க வருஷத்துல ரெண்டு வாட்டி போயிட்டு வந்துடணும். ஏதோ ஒரு மொட்டை அடிக்கிறீங்க அந்த மாதிரியான ஒரு வழிபாடு வச்சுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா அங்க போய் நான்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். தனுசு ராசி அன்பர்கள், நெருப்பு ராசியாகப்பட்ட நீங்க தனுசு ராசி அன்பர்கள் எந்த கோயிலுக்கு சென்றாலும் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணாம நீங்க அந்த கோயில்ல இருந்து வெளியில வரவே கூடாது.
கண்டிப்பாக ஒரு முப்பது நிமிஷமாகுது அந்த இடத்துல இருந்து உங்களுடைய மனதார பிரார்த்தனையை பண்ண பண்ண இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதிகப்படியான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அதற்கு பக்க பலமாக தான் நம்ம இந்த தெய்வ வழிபாடு செய்ய போறோம். நீங்க வீட்டுல என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணுனா உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளினுடைய திருவுருவ படத்தை வச்சுக்கோங்க வீட்டுல. ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமா பெருமாளினுடைய திருவுருவ படத்தை நீங்க வச்சு அந்த தெய்வத்திற்கு வெள்ளிக்கிழமை உங்களால முயன்ற சில பூஜை வழிபாடுகளை பண்ணுங்க. அதிகாலையில அஞ்சு டு ஆறு மணிக்குள்ள, ஐந்து மணில இருந்து ஆறு மணிக்குள்ள அந்த ரங்கநாத பெருமாளுக்கு வெள்ளிக்கிழமை நீங்க இந்த தெய்வ வழிபாடு, அதாவது பூஜை முறைகளை பண்ண பண்ண உங்களுக்கு நிறைய வளர்ச்சிகள், அதாவது பனிரெண்டு மாதமும் ஒரு மாதத்துல நான்கு வெள்ளிக்கிழமை அப்படி இருக்கும்போது அந்த பனிரெண்டு மாதமும் தொடர்ந்து இந்த ரங்கநாத பெருமாளுக்கு நீங்க வீட்டுல பூஜை பண்ணும்போது ஐந்து டு ஆறுக்குள்ள பண்ணும்போது வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனைகள், நிறைய மாற்றங்கள் வருது, இதெல்லாத்தையுமே நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தெம்பும் தன்னம்பிக்கையும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முழுவதுமாக நடக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பல்வேறு வளர்ச்சிகளை குறிக்கக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்க போது. அதற்கு இந்த தெய்வ பல பலத்தோடு நீங்க பயணிங்கள். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அந்த ஸ்ரீரங்கம் பெருமாளும் அந்த அஹ் சுவாமிமலை முருகனும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா வளர்ச்சியையும் கொடுக்கட்டும். அதற்கு நாமும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்வோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.